بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. صدق الله العظيم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: ادعوا ربكم تضرعا وخفيا. صدق الله العظيم. உங்களது இறைவனை பணிவாகவும் தாழ்ந்த குரலிலும் அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். சதகல்லாஹுல் அலீம். சூரத்துல் அராஃபினுடைய 55வது வசனம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா துஆ செய்வதற்கான ஒரு ஒழுங்குமுறையை அல்லாஹ் இந்த ஆயத்தில் கற்றுத்தருகிறான். துஆ என்பது ஒரு இபாதத் என்பதால் ஒவ்வொரு இபாதத்திற்கும் அதற்கென்று ஒரு ஒழுங்குமுறை, அதற்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறையின் அடிப்படையில் கேட்கும்போதுதான் அந்த துஆக்கள் அல்லாஹுவின் சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆகும். பொதுவாக ஒரு தொழுகை என்றால் ஒது இல்லாமல் தொழுகிற தொழுகை கூடுவதில்லை. ஜக்காத் இருக்கிறது என்றால் அந்த ஜக்காத்து நிய்யத்தோடு கொடுக்கப்படவில்லை என்றால் ஜக்காத்து செல்லாது. நோன்பு என்றால் நோன்புக்கென்று ஒரு நிய்யத் இருக்கிறது, அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது. ஆக ஒவ்வொரு இபாதத்துகள்லையும் அதற்கென்று ஃபர்ல் இருக்கிறது, சுன்னத்துகள், முஸ்தஹப்புகள் என்று மக்ரூஹான விஷயங்கள் என்றெல்லாம் இருக்கிறது. ஆக ஒவ்வொரு இபாதத்துகளிலேயும் அந்த ஃபர்லு, வாஜிப், சுன்னத்து, முஸ்தஹப்பு இவைகளையெல்லாம் பேணி செய்யப்படுகின்ற இபாதத்துகள் தான் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படும், ஏற்கப்படும். அதே போல் துஆ என்பதும் ஒரு இபாதத்து தான். அத்துஆ முஹுல் இபாதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சந்தர்ப்பங்களில் துஆவே ஒரு இபாதத் என்று சொன்னார்கள். சில சந்தர்ப்பங்களில் துஆ என்பதுதான் இபாதத்தினுடைய அடிப்படை அம்சம் என்று சொன்னார்கள். அப்போ துஆவை கேட்பதற்கு குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் பல்வேறு வழிமுறைகளை அல்லாஹ் கற்றுத்தருகிறான். எந்த மாதிரி கேட்கணும், எந்த முறைகளில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஆராஃபினுடைய இந்த வசனத்திலும் இதற்கு அடுத்து வருகின்ற அதே ஆராஃபினுடைய இன்னொரு வசனத்திலும் அல்லாஹ் இரண்டு வழிமுறைகளை சொல்கிறான். ஒன்றாவது இந்த ஆயத்தில் தலர்ருஅ வ குஃபியா, பணிவாக கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவதாக வ குஃபியன், மிகுந்த தாழ்மையான குரலில் அல்லாஹுவின் சமூகத்தில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே ஆயத்தின் அடுத்த வசனம் 56வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வதுஊஹு கௌஃபம் வத்தமஅ, கொஞ்சம் பயமும் நடுக்கமும் இருக்க வேண்டும். அதே சமயம் ஆர்வமும் நமக்கு இருக்கணும். ஆர்வம் இல்லாமல் கேட்கப்படுகிற துஆவும் அங்கீகரிக்கப்படாது. பயம் இல்லாமல் கேட்கப்படுற துஆவும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது. ஆக இந்த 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 இரண்டு வசனங்களில் பணிவு, இரண்டாவது தாழ்ந்த குரல், மூன்றாவது பயத்தோடு கேட்டல், நாலாவது ஆர்வத்தோடு கேட்டுதல், இப்படி 4 ஒழுக்க முறைகள் இந்த ஆயத்தில் கற்றுத்தரப்படுகிறது. இல்லாமல் குர்ஆனுடைய வேறு சில வசனங்களில் இஹ்லாஸோடு கேட்கப்பட வேண்டும், மன உறுதியோடு கேட்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் நிறைய விஷயங்களை சொல்கிறான். அப்போ முஃபஸ்ஸிரீன்கள் இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து துஆ கேட்பதற்கென்று சில வழிமுறைகளை நமக்கு எழுதி தருகிறார்கள். ஒன்றாவது, எவ்வாறு தொழுகையிலே உள் ஃபர்தும் வெளி ஃபர்தும் இருக்கிறதோ, தொழுகையில உள் ஃபர்து 6 வெளி ஃபர்து 7ன்னு சொல்றோம் இல்லையா, அதுபோல துஆவுக்கும் உள் ஃபர்து இருக்கிறது, வெளி ஃபர்து என்று இருக்கிறது. இப்போ துஆவுக்கான உள் ஃபர்துகள் என்னவென்றால் 3. ஒன்றாவது, எந்த துஆவை கேட்பதாக இருந்தாலும் இஹ்லாஸோடு மன தூய்மையோடு கேட்க வேண்டும். அல்லாஹுவை மட்டுமே ஆதரவு வைத்து கேட்க வேண்டும் முதல்ல. இரண்டாவதாக, எந்த துஆவை கேட்கும் போதும் மன உறுதியோடு கேட்கணும். கொடுத்தா குடு, இல்லாட்டினா போ அப்படின்னு மாதிரி கேட்டோம்னா கிடைக்காது. மன உறுதி வேண்டும். கட்டாயம் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற உறுதியோடு கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். மூன்றாவது விஷயமாக நல்ல எண்ணத்தோடு கேட்க வேண்டும். கொடுப்பானோ கொடுக்க மாட்டானோ என்பதாக மன உறுதி இல்லாமல் நல்லெண்ணம் வைக்காமல் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அது 1000 வருடங்கள் கேட்டால் கூட அந்த துஆக்கள் கபூலாக போவதில்லை. எனவே துஆவுக்கான உள்ஃபரதுகள் 3. இஹ்லாஸோடு கேட்க வேண்டும், மன உறுதியோடு கேட்க வேண்டும், மூணாவது நல்ல எண்ணத்தோடு கேட்க வேண்டும். அடுத்ததாக துஆவினுடைய வெளிஃபரதுகள் 4. வெளிஃபரதுகள் துஆ செய்யறதுக்கு முன்னால் இந்த 4 விஷயத்தை சரி செஞ்சதுக்கு பின்னாடி தான் துஆவுக்காக கையவே தூக்கணும். அப்படி கேட்டால் தான் அந்த துஆவுக்கு மதிப்பும் அல்லாஹ்வின் சமூகத்தில் உண்டு. ஒன்னாவது அர் ரிசுக்குல் ஹலால், ஹலாலான ரிசுக்கை சாப்பிட்ட பின்னால் அந்த துஆவை கேட்க வேண்டும். ஹதீஸிலே விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், ஒரு அடியான் அவன் அணிந்திருக்கிற ஆடை ஹராமான ஆடையை அணிந்து கொண்டு அவன் எஹ்ராமுடைய ஆடை அணிந்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த எஹ்ராமுடைய ஆடை ஹராமான வருமானத்தில் வாங்கப்பட்டதென்றால் காபாவின் திரையை பிடித்து அழுதால் கூட அந்த துஆவுக்கு மதிப்பில்லை. காபா என்பதும் அல்லாஹ்வின் பைத்துல்லா ஷரீஃபில் என்று எந்த துஆ கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அது விளையாட்டாக கேட்டாலும் கபூலாகிற இடம் என்று சொல்லப்படுகிற அந்த காபாவின் திரையை பிடித்து கொண்டு இவன் கேட்கிறான். ஆனால் சாப்பிட்ட உணவு ஹலால் கிடையாது, அல்லது அணிந்திருக்கிற ஆடையிலே ஹலால் கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஆடையில 99% நல்லா இருந்து 1% ஹராம் கலந்திருந்தால் கூட அந்த ஆடை அணிந்து கொண்டு கேட்கப்படுகிற துஆக்கள் கபூல் ஆகுவதில்லை. எனவே துஆவினுடைய வெளிஃபரலாக முதலாவது கட்டமாக ஹலாலான உணவு கட்டாயம் அவசியம் என்று தெளிவுபடுத்துகிறார்கள். ஹராம் அது எந்த பகுதியில வந்து கலந்துடவும் கூடாது. உதாரணத்துக்கு நம்ம பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறோம், அதுல வட்டி வருகிறது, இன்ட்ரெஸ்ட் வருது.
அந்த இன்ட்ரெஸ்ட் எவ்வளோங்கிறத கழிக்காம விட்டுட்டா அதுவும் ஹராம்ல, அந்த ஹராமும் கலந்து விடுகிறது அல்லவா. இன்னும் கொஞ்சம் பேணுதலாக சொல்வதென்றால், ஒரு பொருள் நமக்கு வைத்திருக்கிற நம்முடைய சேமிப்பு பணத்துல தேவையான ஜக்காத்தை நிறைவேற்றலைன்னு சொன்னா அந்த ஜக்காத்தை நிறைவேற்றாமல் கலந்து கிடக்கிற பணமும் ஹராம் தான். இந்த 2.5% 100ல 2.5 பிரிக்கணும் இல்லையா? அந்த 2.5 பிரிக்காம கலந்திருந்தா அந்த பணமும் கூட ஹராமிலே கலந்ததாக ஆகிவிடும். இப்ப அந்த பொருளிலே கூட அல்லாஹ் பரக்கத்தை வைக்க மாட்டான். அந்த பொருளை எடுத்து சாப்பிடுபவருடைய துஆவும் கபூலாகாமல் போகலாம் என்பதாக விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். ஆக துஆ கபூலாகுவதற்கு மிக மிக கட்டாயம் தேவை ஹலாலான உணவு. இரண்டாவதாக, துஆ கேட்பதற்கு முன்னால் வரம்பு மீறி கேட்கக்கூடாது. எதை அல்லாஹ் நமக்கு சூழ்நிலை அமைச்சு கொடுத்துருக்கிறானோ அந்த மாதிரி கேட்கணும். ஒரு பெண்மணி கர்ப்பப்பை அகற்றப்பட்டு விட்டது, ஏதோ கட்டி வந்துருச்சுன்னு அகற்றிட்டாங்க, எனக்கு பிள்ளைய கொடுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் அவருக்கு என்ன தகுதி வச்சிருக்கிறானோ அந்த தகுதிக்கு தகுந்தாற் போல் கேட்க வேண்டும் என்பதாக இரண்டாவது ஃபர்தை எழுதுகிறார்கள். மூணாவது, எந்த துஆவை கேட்கும் போதும் அவசரப்படக்கூடாது. உடனேயும் நிறைவேறலாம், ஒரு மாதம் கழித்து நிறைவேறலாம், ஒரு வருடம் கழித்து கூட நிறைவேறலாம். ஏன் ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொல்லி அல்லாட்ட கேட்கறதுக்கு நமக்கு என்ன எந்த ரைட்ஸும் இல்லை. அதனால துஆக்கள் கேட்கும் போது அது உடனடியாக நிறைவேற வேண்டும் என்கிற அவசரம் கூடாது. நாலாவது விஷயமாக, துஆ கேட்கும் போது பாவம் சம்பந்தமான விஷயங்களை கேட்கக்கூடாது. யா அல்லாஹ், அவன் எனக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டான், அவனை அழிச்சிரு என்றோ, அல்லது அவன் என் முகத்திலே முழிக்கக்கூடாது ரப்பே அப்படின்னோ, அவன் வியாபாரத்துல ஒண்ணும் இல்லாம ஆக்கிரு என்றோ, அல்லது வேறு ஏதாவது பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்வைத்து எந்த துஆவும் கேட்கக்கூடாது. ஆக இந்த நாலு விஷயங்கள் மிக அவசியம். துஆ கேட்பதற்கு முன்னால் கவனிக்கப்பட வேண்டிய வெளிப்பரந்துகள் நாலு. ஹலாலான உணவு வேண்டும், வரம்பு மீறி கேட்கக்கூடாது, மூணாவதாக அவசரப்படக்கூடாது, நாலாவது பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லாஹுவின் சமூகத்தில் கெஞ்சக்கூடாது. ஆக துஆவினுடைய உள்ஃபரதுகள் வெளிஃபரதுகளை நிறைவேற்றுவதோடு தொழுகைக்கு எவ்வாறு இபாதத்துகள் எவ்வாறு முஸ்தஹப்புகள் இருக்கிறது, ஒதுவுக்கு முஸ்தஹப் இருக்கு, அதுபோல தொழுகைக்கு முஸ்தஹப்புகள் இருக்கிறது, அதுபோல நோன்புக்கு முஸ்தஹப்புகள் இருப்பது போல துஆவுக்கென்று சில முஸ்தஹப்புகள் ஒழுங்குமுறைகள் ஹதீஸ்லையும் குர்ஆன்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னாவது விஷயம், எந்த அமலை கேட்பதற்கு முன்னாலும் அல்லாஹுவின் சமூகத்தில் ஏதாவது ஒரு நல்ல அமல் செஞ்சுட்டு கேட்கணும். ஒரு நல்ல அமல் செஞ்சு அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெற்ற பின்னால் அல்லாஹ்கிட்ட கேட்கணும். எப்ப வேணாலும் கேட்கலாம்னு ரோட்ல போகும்போது கூட கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு நல்ல அமல் செஞ்சிடணும், ஒரு சதக்கா செஞ்சிடலாம், ஹாஜத் நஃபில் தொழுகலாம், அல்லது ஒரு குறிப்பிட்ட 10 செலவாத்த 100 செலவாத்த ஓதலாம், அல்லது வேற ஏதாவது ஒருவருக்கு உதவி செய்யலாம். ஏதாவது ஒரு நல்ல அமல் செய்துவிட்டு அல்லாஹுவின் சமூகத்தில் நாம் துஆவை முன்வைக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒது செய்துவிட்டு முடிந்தால் 2 ரக்காத்துகளை தொழுது விட்டு கேட்பது நல்லது. மூன்றாவதாக, துஆ கேட்பதற்கு முன்னால் கிப்லாவை முன்னோக்க வேண்டும். கிப்லா என்பது அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்குகின்ற பகுதி அது. எனவேதான் தொழுகையில கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகிறேன் என்று சொல்ல காரணம், கிப்லாவின் புறத்திலே இருந்துதான் அத்தனை ரஹமத்தும் அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. கியாமத் நாள் வரும்போது உலகத்துல எந்தெந்த மூலையில என்னென்ன பள்ளிவாசல் இருக்கோ அத்தனை பள்ளிவாசலும் காபாவோடு சேர்த்து நாளை சொர்க்கத்தினுடைய ஒரு இடமாக ஆக்கப்படும் என்று ஹதீஸிலே வருகிறது. ஆக காபா தான் அல்லாஹுடைய ரஹமத் இறங்குகின்ற மெயின். எப்படி நியூக்ளியஸ் அதை சுற்றி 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 எலக்ட்ரான் புரோட்டான் சுற்றி வருகிறது என்றெல்லாம் அறிவியல் பூர்வமான உண்மைகள் சொல்லப்படுவது போல ஒரு காபாவை சுற்றிலும் ரஹமத் இறங்குகிறது. அந்த ரஹமத் அங்கிருந்து தான் பிரித்து கொடுக்கப்படுகிறது. கிப்லாவை முன்னோக்கி கேட்கிற இபாதத் செய்பவன், கிப்லாவை முன்னோக்கி தொழுகுபவன், கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுவை திக்ரு செய்பவன், இவர் அத்தனை பேருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து அந்த காபாவிலே இருந்து அந்த பள்ளிவாசல் வழியே பிரித்து கொடுக்கப்படுகிறது என்பதாக ஹதீஸ்களில் பார்க்கிறோம். ஆக கிப்லாவை முன்னோக்கி முட்டுக்கால் <clears throat> முடிந்தால் அத்தஹியாத்தில் அமர்ந்த வண்ணம் கைகளை உயர்த்தி கேட்பது என்பதாக மூணாவது முஸ்தஹப்பை எழுதுகிறார்கள். நாலாவது நடுநடுங்கி கேட்க வேண்டுமா? நடுநடுங்கி கேட்கணும் அப்படின்னா, அதாவது செஞ்ச பாவத்தை நினைக்கும் போதுதான் நடுக்க வரும். ஒரு வேலைக்காரன் செஞ்ச ஒரு வீட்டை நம்ம வீட்டில் வேலை செய்யற ஒரு பணியாள், அவர் ஏதோ ஒரு 10,000 ரூபா போனை போட்டு உடைச்சிட்டார். கூட்டுறேங்கிற கூட்டும் போது போன் வச்சிருந்த தெரியாம 10,000 ரூபா போனை கீழே போட்டு உடைச்சிட்டார். இப்போ ஓனர் வந்தாருன்னா என்ன செய்வாருன்னு தெரியாம ஒரு நடுக்கம் வரும் இல்லையா? வந்தா என்ன செய்வார்? உன் வேலையை விட்டு நீக்குவாரா, அல்லது பணத்தை எல்லாம் பிடுங்கி விட்டுருவாரா, அல்லது சம்பளம் தராம வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு நடுக்கம் அவருக்கு இருக்கும் இல்லையா? அந்த நடுக்கத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எப்படி ஒரு பணியால் ஒரு தான் செய்த தவறு நினைத்து ஒரு நடுக்கம் வருமோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்கிற பதற்றம் அவனுக்கு இருக்குமோ, அந்த பதட்டத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். காரணம், ஏதோ நன்மைகள் நிறைய செய்தவர்கள் அல்ல நாம், நன்மைகளை விட பாவங்கள் தான் நமக்கு நிறைந்திருக்கிறது என்பதால் எங்கே என் பாவத்தின் காரணமாக நான் அவன் அல்லாஹ் தன் முகத்தை திருப்பி விடுவானோ என்கிற நடுக்கத்தோடு கேட்க வேண்டும் என்று எழுதுகிறார்கள். ஐந்தாவதாக அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா 99 இருக்கிறது. அல்லாஹுடைய பெயர்களை சொல்லி கேட்கும் போது அல்லாஹுவின் ரஹமத் இறங்கும். ஹன்னான், மன்னான், ரப்பு, ரஹீம், ரஹ்மான் இது போன்ற வார்த்தைகள் அல்லாஹுடைய ரஹமத்தை பெறுவதற்காகவே இறக்கப்பட்ட வார்த்தைகளாகும். எனவேதான் ஷைத்தான் ஃபஹ்ருஜ் மின்ஹா ஃபஇன்னக ரஜீம் ஜும்ஆவிலே சொல்லப்பட்டது போல, ஷைத்தான் விரண்டு போ, உன்னை சபிச்சுட்டேன், நீ தூரமா போ, ஒதுங்கி போ அப்படின்னு அல்லாஹ் துரத்தி அடிச்சப்போ உடனே அவன் ரப்பி என்ற வார்த்தையை சொல்றான். ரப்பே, என்னை படைத்தவனே பரிபாலித்தவனேன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துடுது. சரி போனா பொழைச்சு போ, கியாமத் வரைக்கும் இருந்துக்கன்னு சொல்லி அல்லாஹ் அவகாசம் கொடுக்குறான். ஆக அல்லாஹ்வின் சமூகத்தில் கெஞ்சும் போது ரஹ்மான், ரஹீம், ரப்பு, ஹன்னான், மன்னான் இது போன்ற வார்த்தைகள். ரப்புன்னு சொன்னா படைத்து பரிபாலிப்பு. குர்ஆன் ஃபுல்லா பார்த்தா துஆவை பற்றி வருகின்ற வார்த்தை எல்லாத்திலையும் ரப்பனா ரப்பனா ரப்பனாங்கிற வார்த்தை தான் வரும். ரப்பனா ஆத்தினா, ரப்பனா லா துஸி குலூபனா, ரப்பனா ஹப்லனா, ரப்பனா வ ஆத்தினா, இப்படி நிறைய வார்த்தைகள் குர்ஆனிலே ஃபுல்லா ரப்பனா ரப்பனா ரப்பனா, என்னை படைத்து பரிபாலிப்பவனே என்று அர்த்தம். ஆக ரப்பு என்ற வார்த்தையை சொல்லும் போது அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துருமா.
என்று விளக்கம் தரப்படுகிறது. எனவே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் இரக்கம் உள்ளவனே, ரஹ்மானே என்று கேட்கலாம், ரஹீமே என்று கேட்கலாம், ரப்பே என்ற வார்த்தையை சொல்லி கேட்கலாம். இது போன்ற வார்த்தைகளை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஆறாவதாக ஒழுங்குமுறைகள் என்று நிறைய இருக்கிறது. அந்த ஒழுங்குமுறைகளை பற்றி அடுத்து தஃசீரில் விரிவாக பார்க்கலாம். அந்த ஆதாபுகள் ஒழுங்குமுறைகளை பேணி கேட்க வேண்டும். ஏழாவது, அவுலியாக்கள் அம்பியாக்களுடைய வசீலாவாக வைத்து கேட்டல். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தும் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தை வைத்து என்னை மன்னிப்பாயாக என்று. நம்முடைய முன்னோர்கள் யாரும் மல்லடியார்கள் வாழ்ந்து சென்றிருந்தார்கள் என்றால் அவங்க சமுதாயத்தில் நான் பிறந்திருக்கிறேன், அவர்களின் பொருட்டால் என்னை மன்னிப்பாயாக என்று நபிமார்கள் வலிமார்கள் இவர்களை வசீலாவாக வைத்து துஆ செய்தல் வேண்டும். எட்டாவதாக, ஏதாவது கடும் சிரமத்திற்கு ஆளாக்கப்படும் போது நம்ம வாழ்நாளில் என்னைக்காவது இஹ்லாஸ் அமல் செஞ்சிருப்போம் பாருங்க, அந்த இஹ்லாஸான அமல்களை அல்லாஹுவின் சமூகத்தில் வைத்து முன்வைத்து கேட்க வேண்டும். என்னைக்கு நம்ம இஹ்லாஸை செஞ்சிருப்போம்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த என்றையாவது செய்திருக்கலாம், அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிருக்கலாம். என் வாழ்நாளில் அமல்ல என்னைக்காவது இஹ்லாஸா செஞ்சிருந்தா அதன் பொருட்டால் இந்த சிரமத்தை நீக்குவாயாக என்று துஆ செய்ய வேண்டும். ஹதீஸிலே புகாரியிலே வருகிறது அல்லவா, ஒரு சிறுவன் அவன் சின்ன வயசா இருந்தப்போ அவங்க அத்தா அம்மா வந்து நைட்டு படுக்கும்போது பாலை கறந்து கொண்டு வந்து கொடுக்குறான். கொடுக்கும்போது அம்மா தூங்கிட்டாங்க. அவன் நைட்டு ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டே கையில் வச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ மறுநாள் ஃபஜ்ருக்கு முடிக்கும் போது அந்த பால் பாத்திரத்தை அம்மா கையில் கொடுக்குறான். அந்த தாய் வாங்கி பருகுகிறாள். நைட்டு ஃபுல்லாக யாரெல்லாம் உனக்காண்டி தான் முடிச்சிருந்தேன், உனக்காண்டி தான் உன்னுடைய நீ இந்த பெற்றோர்களுக்காக நான் உன்னுடைய திருப்தியை பெறதுக்காக முடிச்சிருந்தேன், அதன் பொருட்டால் என்னுடைய ஆபத்தை நீக்குவாயாகன்னு துவா செஞ்சார். உடனே அல்லாஹு தாலா அந்த அவருக்காக மூடப்பட்டிருந்த பாறையினுடைய கதவுகளை திறந்து வைத்தான் என்று புகாரியிலே வருகிறது. ஆக சிரமங்கள் வரும்போது நம்முடைய வாழ்நாளில் செய்த நல்ல அமல்களை முன்வைத்து துவா செய்தல் வேண்டும். ஒன்பதாவதாக எழுதுகிறார்கள், செய்த தவற்றை அல்லாஹுவின் முன்னால் ஒத்துக்கொள்ள வேண்டும். நம்ம பாவமே செய்யாத அடியார்கள் அல்ல, செஞ்ச பாவம் என்னவோ அதை அல்லாட்ட சொல்லித்தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கணும். நம்ம பொய் பேசினதோ, புறம் பேசினதோ, தவறுகள் செய்ததோ, ஹராமான பார்வை பார்த்ததோ, ஹராமை சாப்பிட்டதோ, அதுவா இருந்தால் அந்த பாவத்தை அல்லாஹுவின் முன்னால் ஒத்துக்கொள்ள வேண்டும். நான் இது மாதிரி எல்லாம் தப்பு செஞ்சுட்டேன், உனக்கே தெரியும், தெரியும் அல்லாஹுக்கு இருந்தால் நம்ம வாயால சொல்லணும்னு நல்லா எதிர்பார்ப்பான். அந்த பாவத்தை நம்ம வாயால சொல்லணும், நம்ம வாயால ஒத்துக்கணும்னு அல்லாஹ் எதிர்பார்க்கிறானா. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தவறும் செய்யாதவர்கள். ஆனால் அல்லாஹ்வின் முன்னால் கேட்கும் போது அனல் முகிர்ரு அல் முஅத்தரிஃபு பிதம்பி, நான் செஞ்ச பாவத்தை நானே ஒத்துக்கிறேன் ரப்பேன்னு துஆ செய்றாங்க.
நான் செஞ்ச பாவத்தை நானே ஒத்துக்கிறேன்னு கேட்கிறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது இப்படி ஒரு வழிமுறையை கற்றுத் தருகிறார்கள். செய்த தவற்றை அல்லாஹ்வின் முன்னால் ஒத்துக்கொள்ளுதல் என்பது அவசியம். பத்தாவதாக மிகுந்த பணிவான முறையில் கேட்க வேண்டும். வார்த்தையிலும் பணிவு வேண்டும், உடலிலும் பணிவு வேண்டும். 11வதாக எழுதுகிறார்கள், மஸ்னூனான துஆக்கள், சுன்னத்தான துஆக்கள் என்று என்னென்ன துஆ தெரியுமோ நமக்கு, ரப்பனா ஆத்தினா தெரியுமா அதை ஓதிடணும், அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா தெரியுமா அதை ஓதணும். அப்ப எந்த துஆ நமக்கு சுன்னத்தான குர்ஆன்ல தெரிந்த துஆக்கள் என்னென்ன சுன்னத்தான துஆக்களை மனனம் செய்திருக்கிறோமோ அதை முதல்ல ஓதணும். அதை ஓதிய பின்னால் நம்முடைய தேவைகள் அவங்கவுங்க மொழியில எதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அதையெல்லாம் கேட்கலாம். 12வதாக பெரும்பாலும் துஆக்கள் சபையில் கூட்டாக வைத்து கேட்கப்படும் போது யாரோ சில நல்லடியார்களின் வழியாக கூட அல்லாஹ் கபூல் செய்யலாம் என்பதற்கு நிறைய ஆதாரங்களை காண முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில யாரோ ஒரு சஹாபி அழுததற்காக இருக்கிற அத்தனை பேர் பாவத்தை அல்லாஹ் சில சமயங்கள்ல மன்னிச்சிருக்கிறான். அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தில் எல்லோரும் துஆ செய்கிறார்கள். 2 நாட்கள் 3 நாட்களாக துஆ செய்கிறார்கள், மழை பொழியவில்லை. அந்த பக்கமா போன ஒரு ஆடுகளை மேய்க்கிற ஒரு இடையன், அவன் எல்லாரும் துஆ செய்யறாங்க, என்னையும் பங்கெடுத்துக்கிறப்பேன்னு துஆ செஞ்சார். அந்த ஆடு மேய்க்கிற இடையன்ட்ட இருந்த அந்த இஹ்லாஸின் காரணமா அந்த சபையில இருந்த ஆயிரக்கணக்கான பனு இஸ்ராயலுடைய துஆவையும் சேர்த்து அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்னு சொல்லி எல்லாம் ஹதீஸ்ல வருது. ஆக கூட்டாக கேட்கப்படுகிற துஆவுக்கு மதிப்பு உண்டு. 13வதாக பன்மையாக கேட்க வேண்டும். எனக்கு தருவாயாக, என் மனைவிக்கு தருவாயாக, என் பிள்ளைக்கு தருவாயாக என்று சிங்குலர் வேர்டை பயன்படுத்தி ஒருமையாக கேட்பதை அல்லாஹ் பிரியப்படலை. ஒரு சஹாபி அப்படித்தான் கேட்டார், யா அல்லாஹ் என் குடும்பத்திற்கு நல்ல பரக்கத்தை வழங்குவாயாக, தீனை வழங்குவாயாகன்னு கேட்டுட்டு இருந்தார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்டாங்க, கது கஸ்ஸர்த வாசியா, கடல் போன்ற விசாலமான அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ரொம்ப சுருக்கிட்டீங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ரொம்ப விசாலமானது. நீ உலகத்துல இருந்த அத்தனை பேரையும் மன்னிப்பாயான்னு கேட்டா கூட அல்லாஹ் மன்னிச்சிருவான். அவ்வளவு விசாலமான ரஹ்மத்தை உன் வீட்டுக்குள்ள மட்டும் சுருக்கிட்ட என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னார்கள். அந்த அடிப்படையில் எப்போது கேட்டாலும் நாம், நம் மனைவி மக்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், மஹல்லாவாசிகள், அகில உலகத்தினுடைய முஸ்லிம்கள் அத்தனை பேரையும் இழுத்து கொண்டு கேட்பதில் தான் அல்லாஹுக்கும் சந்தோஷம் ஏற்படுகிறது. அல்லாஹ் ஒன்றும் கஞ்சன் அல்லவே, அல்லாஹ் நிறைய வழங்குவதற்கு காத்திருக்கிறான் என்பதால் எனக்காக என்ற வார்த்தையை விட்டுவிட்டு எங்களுக்காக என்று துஆ செய்வதைத்தான் ஒழுங்குமுறையில் மிக முக்கியமானது என்பதாக விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள். 14வது ஒழுங்குமுறையாக முடிந்தவரை அழுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அழுக வரவில்லை என்றால் அழுவதை போல நடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செய்தி நமக்கு தெரியும். அழுவதை போல் நடித்தால் கூட அதற்கு கூட அல்லாஹ் மதிப்பு தர்றான். சின்ன பிள்ளைங்க சில சமயங்கள்ல ஒரு தகப்பன்ட்டையோ தாயிட்டையோ ஒரு முட்டாயோ சாக்லேட்டோ அல்லது வேற ஏதாவது ஒரு பொருளை கேட்டு கேட்டு பார்க்கும். கொடுக்கலன்னு சொன்னா அழுவதை போல் நடிக்கும். ஏதாவது தண்ணி எடுத்து கண்ணை தொட்டு வச்சு அழுகிற மாதிரி நடிக்கும். இதெல்லாம் பிள்ளைங்க செய்து இல்லையா? அப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்து பார்ப்போம், அழுகிற மாதிரி நடிக்கும். அல்லது உமிழ்நீரை தொட்டு கண்ணை தொட்டு வச்சு அழுகிற மாதிரி, அல்லது கர்ச்சீப்பை ஈரமாக்கிட்டு என்னென்ன மாதிரி எல்லாம் நடிப்பு பாவனை செய்யும் போது ஒரு எல்லையில சரி போ போய் வாங்கிக்க, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிக்க, ஒரு சாக்லேட் வாங்கிக்க என்று சொல்லுவது போல அந்த ஒரு அழுகுவதை போல பாவனையாவது செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாவனைக்கு கூட அல்லாஹு தாலா மதிப்பு தருகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி விட்டார்கள். அதே போல் 15வது ஒழுங்குமுறையாக முஸ்தஹப்பாக ஒரு நோக்கத்துக்கு ஒரு தடவை கேட்கக்கூடாது, திரும்ப திரும்ப பல தடவை கேட்கணும். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரத்துல பரக்கத்தை தருவாயாக நின்னோ அல்லது ஒரு ஆண் குழந்தையை தருவாயாக ஏதோ ஒன்று கேட்கிறோம்னு வச்சுக்குவோம். ஒரு துஆ கேட்கிறோம்னா ஒரு தடவை கேட்டு விட்டுறக்கூடாது, திரும்ப திரும்ப 1க்கு 10 தடவை ஒவ்வொரு வக்திலையும் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கணும். ஒரு நோக்கத்திற்காக பல முறை கேட்கும் போது இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள், இப்படி என்றாவது ஒரு நாள் அல்லாஹ் கபூல் செய்யலாம். அப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்காக வேண்டிய துஆவை நரகத்தில இருந்து விடுதலை தருவாயாக என்று ஒரு நாள் அல்லாம 17 நாள் கேட்கிறாங்க. இப்போ 17 நாளுக்கு பின்னால் அல்லாஹு தஆலா அதை கபூல் செய்கிறான். ஆக விடாமல் தொடர்ந்து ஒரு நோக்கத்திற்காக பலமுறை கேட்பற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். 16வது விஷயமாக விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், சின்ன தேவை பெரிய தேவை என்றெல்லாம் பிரித்து பார்க்காமல் அல்லாஹ்விடத்தில் எல்லாவற்றையும் கேட்க வேண்டும். மஜ்மஉ ஸவாயித் என்கிற ஹதீஸினுள்ளே எழுதுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டா கூட அல்லாஹ்ட்ட கேளுங்க. உப்புங்கிறது ரொம்ப அற்பமான பொருள். கடை வீதியில் மளிகை கடையில பாருங்க, எல்லா பொருளையும் கடையில பூட்டி வச்சிருப்பான். அந்த உப்பை மட்டும்தான் வெளியில பள்ளி கடைக்கு வெளியில யாரும் திருட மாட்டாரு. திருடு என்ன ஒரு 1000 2000 கிடைக்க போகுது. அந்த ஒரு மூட்டை உப்புக்கே ஒரு 50 ரூபாய் கிடைக்கிறது தேராது. அப்போ உப்பு என்பது ஆக அற்பமான பொருள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அற்பமான பொருளை கேட்பதாக இருந்தால் கூட அதையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். செருப்பு வார்த்தை அருந்து போனால் கூட அது செருப்பு தைக்கிறவன் பக்கத்து தெருவுல தானே இருக்கிறான், அவன்கிட்ட போய் தச்சுக்கிறான்னு நினைச்சு போனா அந்த ஆள் பார்த்து அன்னைக்கு பார்த்து இருக்க மாட்டான். நம்ம என்னைக்கு தேடி போறோமோ அல்லாஹ்வின் சமூகத்தில் அப்போது கூட கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி காட்டி விட்டார்கள். ஆக சிறிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்ப அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, நீ ரொம்ப பெரிய ஆளு அக்பர், நீ ரொம்ப பெரியவன், பெரிய தேவைகளை உங்ககிட்ட கேட்கறதுக்கு நான் ஆசைப்படுறேன், சின்ன தேவை போய் உங்ககிட்ட போய் கேட்கறதுன்னு எனக்கே வெக்கமா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹு தாலா திரும்ப வஹி அறிவித்தான், சின்ன தேவையோ பெரிய தேவையோ அதை என்னால் மட்டுமே நிறைவேற்றி தர முடியும், உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்பே இல்லை. எனவே சிறிய தேவையாயினும் பெரிய தேவையாயினும் என்னிடத்திலே கேளுங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான். 17வது ஒழுங்குமுறையாக துஆவினுடைய முஸ்தஹப் என்னவென்றால், ஒரு சஹாபி அல்லாஹு மகஃபிர்லி துஆ தொழுது முடிச்சாங்க. தொழுது முடிச்சோன்னு யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, இரக்கம் காட்டுவாயாகன்னு துஆ செஞ்சாங்க. கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா, ரொம்ப அவசரப்பட்டீங்க. கூப்பிட்டு முதல்ல அல்லாஹுவை புகழ வேண்டும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு முதல்ல சொல்லுங்க. ரெண்டாவது என் மீது ஸலவாத்து சொல்லணும். மூணாவது உங்க தேவை என்ன இருக்கோ அதை கேட்கணும். கடைசியாக திரும்பவும் ஸலவாத்து சொல்லணும், திரும்பவும் அல்லாஹுவை புகழ்ந்து முடிக்கணும் அப்படின்னு துஆவுக்கு ஒரு வழிமுறையை காட்டி கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஹதீஸின் அடிப்படையில் விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள் என்னவென்றால், துஆ செய்யும் போது முதல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அல்லாஹுவை புகழ வேண்டும். லக்கல் ஹம்து வலக்கு ஷுக்ருனோ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஏதோ ஒரு வார்த்தை. ரெண்டாவது வார்த்தையாக அருமைநாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். மூணாவது நம்முடைய தேவைகள் என்ன இருக்கோ கேட்கணும். கடைசியா திரும்பவும் ஸலவாத்து ஓதணும், அல்லாஹ்வை புகழ வேண்டும், அப்படித்தான் முடிக்கணும். இப்படி கேட்கப்படுகிற துஆ தான் அல்லாஹ்வின் சமூகத்தில் ஒரு அக்மாருக்கு முத்திரை வைக்கப்பட்ட பொருள் எப்படி ஏற்கப்படுகிறதோ, ஒரு முத்திரை இல்லாத, ஒரு ரெக்கக்னைஸ்டு ஆத்தரைஸ்டு இல்லாத ஒரு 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 பத்திரத்திற்கு மதிப்பில்லாததை போல, இப்போ ஒரு அங்கீகாரம் பெற்ற துஆவாக ஆங்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு ஆரம்பத்திலும் முடிவிலும் ஸலவாத்து ஓதப்பட வேண்டும், ஆரம்பத்திலும் முடிவிலும் அல்லாஹ்வை புகழ்ந்தாக வேண்டும் என்பதாக விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள். ஆக துஆவிற்கு இத்தனை ஒழுங்குமுறைகளை பேணி கேட்கப்படுகிற துஆ தான் அல்லாஹ்வின் சமூகத்தில் அங்கீகாரம் பெற்ற துஆவாக கபூலாக வாய்ப்பு இருக்கிறது என்று விரிவுரையாளர்கள் இத்தனை ஒழுங்குமுறைகளை குர்ஆனிலே இருந்தே தொகுத்து தந்திருக்கிறார்கள். மீண்டும் நினைவுபடுத்தப்படுகிறது, துஆ என்பது அல்லாஹ்வின் சமூகத்தில் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு அமல். எனவே அல்லாஹ் துஆ கேட்பதை விரும்புகிறான், கேட்காதவர் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். ஆனால் துஆ கேட்பதற்கென்று சில வெளிஃபரதுகள் உள்ஃபரதுகள் உண்டு. துஆவினுடைய உள்ஃபரதுகள் மூன்று. ஒன்று இஹ்லாஸாக கேட்க வேண்டும், இரண்டாவது மன உறுதியோடு கேட்க வேண்டும், மூணாவது நல்ல எண்ணத்தோடு கேட்க வேண்டும். துஆவினுடைய வெளிஃபரதுகள் நாலு. ஹலாலான ரிசுக்கை பெற்றதற்கு பின்னால், உண்ட பின்னால், அணிந்த பின்னால் கேட்க வேண்டும். இரண்டாவது வரம்பு மீறி கேட்கக்கூடாது. மூணாவது அவசரப்படக்கூடாது. நாலாவது பாவம் சம்பந்தமான காரியங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது. துஆவினுடைய முஸ்தஹப்புகள் 17. ஒன்னாவது, துஆவுக்கு முன்னால் ஏதேனும் ஒரு நல்ல அமலை செய்திட வேண்டும். இரண்டாவது, ஒதுவு செய்துவிட்டு முடிந்தால் 2 ரக்காத்துகளை தொழுது கொள்ள வேண்டும். மூன்றாவது, கிபிலாவை முன்னோக்கி அத்தஹியாத்தில் அமர்ந்து கைகளை உயர்த்தி கேட்க வேண்டும். நாலாவது, நடுநடுங்கிக் கொண்டு கேட்க வேண்டும். ஐந்தாவது, அல்லாஹ்வுடைய திருநாமங்களின் பெயர்களை சொல்லி ரப்பு, ரஹ்மான், ரஹீம் என்ற போன்ற வார்த்தைகளை சொல்லி கேட்க வேண்டும். ஆறாவது, ஒழுங்குமுறைகள் என்னென்னவெல்லாம் இருக்கிறதோ அவைகளை பேணி கேட்க வேண்டும். ஏழாவது, அம்பியாக்கள் அவுலியாக்களின் பெயர்களை சொல்லி அவர்களின் பொருட்டால் என்று கேட்க வேண்டும். எட்டாவது, சோதனைகள் ஏற்படும் போது, கடுமையான சிரமங்கள் ஏற்படும் போது நம்முடைய வாழ்நாளில் ஏதேனும் இஹ்லாசான அமல்களை செய்தால் அவற்றின் பொருட்டால் என்னை மன்னிப்பாயாக, அவற்றின் பொருட்டால் அந்த சிரமங்களை நீக்குவாயாக என்று கேட்க வேண்டும். ஒன்பதாவது, நாம் செய்த தவறுகளை அல்லாஹ்விடத்தில் ஒத்துக்கொள்ள வேண்டும், தனிமையிலே ஒத்துக்கொள்ள வேண்டும். பத்தாவதாக பணிவாக கேட்க வேண்டும். 11வதாக சுன்னத்தான துஆக்கள் எதுவெல்லாம் நமக்கு மரணம் இருக்கிறதோ அதை முதல்ல கேட்டுட்டு அப்புறமா நம்ம தேவையை கேட்கணும். 12வது, சபையில் இருக்கும்போது கூட்டாக எல்லோரும் ஒருவர் சொல்ல இன்னொருவர் ஆமீன் சொல்ல இப்படி கேட்க வேண்டும். 13வது, எப்போது கேட்டாலும் பன்மையாக உலகத்திலே இருக்கிற அத்தனை முஸ்லிம்களுக்காக என்று துஆ செய்ய வேண்டும். 14வது, அழுது கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் அழுவதை போல் பாவனை செய்ய வேண்டும். 15வது, ஒரே நோக்கத்திற்காக ஒன்றுக்கு பல முறை துஆ செய்ய வேண்டும். 16வது, சின்ன தேவையாக இருந்தாலும் ஆகச்சிறிய தேவையாக இருந்தாலும் பெரிய தேவைகளாக இருந்தாலும் அதை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். 17வது, துஆ கேட்பதற்கு முன்னதாக அல்லாஹ்வை புகழ வேண்டும், ஸலவாத்து ஓத வேண்டும். முடிக்கும் போதும் ஸலவாத்து ஓதி அல்லாஹ்வை புகழ்ந்து நிறைவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட துஆக்களாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வின் சமூகத்தில் அங்கீகாரம் பெற்ற துஆக்களாக, துஆக்கள் கபூலாகிற நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து கொள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.